Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். பிலிப்பியர் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனம், ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ண கடவீர்கள். பாருங்கள், வேத வசனம் மிக அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் எந்த காரியத்தையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது நாம் செய்யக்கூடாது. பாருங்க, சில பேருடைய வாழ்க்கையில எந்த காரியம் செய்தாலும் அவர்கள் ஏதோ ஒரு பெருமையோட இதை செய்வார்கள். அவர்களுக்கு எப்படியாவது ஒரு புகழ் கிடைக்க வேண்டும், அவர்களுடைய பெயர் அந்த இடத்துல பிரஸ்தாபப்படுத்த வேண்டும் என்று சொல்லி வீண் பெருமையோடு செய்வார்கள். வசனம் ரொம்ப தெளிவாய் சொல்லுகிறது, ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது நம்ம செய்யக்கூடாது. சில பேர் நீங்க கேட்கிறவங்க நினைக்கலாம், எந்த காரியத்திலுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லா காரியத்திலும், அது ஊழியனாலும் சரி, நம்ம ஆண்டவருக்காக செய்யக்கூடிய பணியா இருந்தாலும் எல்லாவற்றிலும் நாம் வீண் பெருமையை கொண்டு செய்யக்கூடாது. தேவன் விரும்புகிறது என்னவென்றால் மனத்தாழ்மையை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அதான் வசனம் ரொம்ப தெளிவாய் சொல்லுது, நீங்கள் எதை செய்தாலும் அதை மனத்தாழ்மையோடு செய்யுங்கள். ஏன்னா அந்த மனத்தாழ்மையை தருகிறவர் யார் அப்படின்னா நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து. வசனம் ரொம்ப அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசப்பா நம்ம கற்றுக் கொடுத்த வார்த்தை, மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள், மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். நீங்க கீழே வசனத்தை வாசிக்கும் பொழுது ஏசப்பா குறித்து சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, அவர் கடைசி வரைக்கும் சிலுவையின் மரண பரியந்தமும் அவர் தன்னை தாழ்த்தினபடியினாலே பிதாவானவர் அவரை உயர்த்தி வைத்தார். இன்னைக்கு இதை கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில எதை செய்தாலும் கர்த்தருடைய நாம மகிமைக்காக பாருங்க, ஒருவரை ஒருவர் மேன்மையானவர்களாக எண்ணணுமா. மனத்தாழ்மை மட்டும் இல்லை, ஒருத்தரை பார்க்கும் பொழுது பாருங்க, அவங்கள மேன்மையானவர்களாக எண்ணணும். இவன் என்னை விட குறைஞ்சவன், நான் இவன்கிட்ட இப்படி தான் பேசுவேன், இவன் என்ன எனக்கு தெரிந்தது இவனுக்கு தெரியாது அப்படின்னு இல்லை. ஒவ்வொருவரையும் மேன்மையானவர்களாக எண்ணும் பொழுது கர்த்தர் அதில் பிரியப்படுகிறார். இப்படிப்பட்ட சுபாவம் தேவன் விரும்புகிற சுபாவம். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில், உங்கள் வேலையில், உங்கள் படிப்பில் இப்படிப்பட்ட காரியத்தை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இதை செய்யுங்கள், கர்த்தர் உங்களை உயர்த்தி வைப்பார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவை, இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு ஆசீர்வதித்து மனத்தாழ்மை அணிந்து உமக்காய் வாழட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.